Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா நம்ம அண்ணனை பற்றி தான் பேச போகிறோம். இவர் அண்ணன் தான் சொல்லணும், ஏன்னா அவன் மாதிரியே சொல்லக்கூடாது. இவர் வேணால் என்ன வேணால் சொல்லிக்கிட்டுங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தார். இவருக்கு ஆதரவாக ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு யாரோ பேட் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு, அவங்கள திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க. ஒரு பொண்ணுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறது ரொம்ப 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 தப்பு, அநாகரிகமாக தப்பு. ஆனால் அந்த பொண்ணுக்கு ஒரு தாழ்வான வேண்டுகோள். இவர் குடிக்கிறப்பவும் வீடியோ போட்டிருந்தாங்க, அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இவர் என்ன சொன்னாலும் வீடியோ போடுறதுக்கு ஆதரவு தான் கொடுக்குறாரு, ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. எனக்கு அந்த பொண்ணு பேட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் அதை மைண்ட்லேயே ஏற்றுக்கல. சரி, அந்த பொண்ணுக்கு அவ்வளோதான் அறிவு இருக்குதுன்னு நினச்சிட்டேன். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அப்புறம் அவங்கள திட்டி ஏன்டா எச்சக்கல் நாயே அப்படின்னு சொல்லி டைட்டிலோட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. நீ எல்லாம் ஒரு உங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு போகிறதுக்குலையே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதையும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நாம் வீடியோ போடும்போது நம்மளை எதிர்ப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ போட்டிருப்பார், ஏன்டா இந்த வீட்டுக்கு வந்தோன்ட்டு. வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூடி ஆகலை, அதுக்குள்ளே இந்த வீட்டை பற்றி குறை சொல்கிறாரு. இது ஹவுஸ் ஓனர் பார்த்துருப்பா இல்லையா, ஹவுஸ் ஓனர் பார்த்துருப்பாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவர் எந்த வீடியோ போட்டாலுமே வீடியோவில் தான் ஹவுஸ் ஓனர் பார்க்குறாரு, நேரில் வந்து பார்க்குறது இல்லையாட்டுக்குது அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. போன வீட்டு காலி பண்ணும்போது ஹவுஸ் ஓனர் பார்க்கலிங்களாமா, வீடியோ பார்த்தா தெரிஞ்சுட்டான்னு சொல்கிறாரு. அந்த ஏன் வீட்டு காலி பண்ணேன்னு சொன்னால் அக்கம் பக்கத்துலவங்க சரியில்லை, அதனால வீட்டை காலி பண்ணேன்னு சொல்கிறாரு. இப்போ வீட்டுக்கு வந்து 10 நாள் தாச்சு. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா ஹவுஸ் ஓனர் அது குறை சொல்கிறாரு, இது குறை சொல்கிறாருன்னு சொல்கிறாரு. எந்த ஒரு வீட்லேயும் ஹவுஸ் ஓனர் சில கண்டிஷன் போடுவாங்க. கண்டிஷன் போடாமல் எந்த ஹவுஸ் ஓனர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொந்த வீடு, நம்ம வாடகை வீடு, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அப்புறம் பார்த்தோன்னா இந்த வீட்டு பக்கத்தில் மளிகை கடை இல்லை, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ரொம்ப தூரம் அப்படிங்கிறாரு. எந்த ஒரு வீட்டு பக்கத்துலையும் மளிகை கடை ஹாஸ்பிட்டல் இருக்காது. அது நாம தான் சகிச்சு தான் வாழ்ந்தாகணும். இதெல்லாம் நாம் உழைச்சி சம்பாதிச்சிருந்தா தெரியும். இவரை மாதிரி ஃப்ரீயாக வருமானம் பண்ணிட்டுருக்குது, அது மக்களோட வீசில் இவர் வருமானத்தை வாங்கிட்டு இருக்கிறாரு. இது ஒன்றும் நான் தப்பாக சொல்லலைங்க. அண்ணா என்ன சொல்லுவார், உண்மைக்கு புறமான வீடியோன்னு சொல்கிறாரு. இவர் பேசுனதுக்கு தான் பதில் கொடுக்குற, இதில் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் என்ன சொல்கிறாரு, சில கமெண்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்கலாம்னு கேட்டதுக்கு இவர் பதில் சொல்கிறாரு, அம்மா அப்பா வீட்டில் இருந்தால் பையன் பெருசானோன்னே நீ அம்மா அப்பா வீட்டில் இருந்தாலும் முன்னேறணும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் இவருக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அதாவது நீங்கள் அப்பா பையன் பெருசானோன்னே ஏப்பா நம்மளை எப்படி இந்த இவ்வளோ வருமானம் வந்தது அப்படின்னு கேட்டால் இவர் என்ன சொல்லுவார், நாம் அந்த யூடியூப்பு நம்பி தான் வருமானம் பார்த்தோம், உன்னை குழந்தையா இருக்கும்போது உன்னை வீடியோ எடுத்து நல்ல வியூஸ் வாங்கினேன், அதனால தான் வருமானம் பார்க்கணுன்னு சொல்லும்போது அந்த பையனோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? இவர் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க, அடித்து கூட்டிகிட்டு போகிறா அப்படிங்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னா நாம தான் போகணும், நம்ம உடம்ப நாம தான் பார்த்துக்கணும். இவர் அடித்து கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு வீடியோ போடுறாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரெக்னன்சி நெகட்டிவ் பீரியட் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ அநாகரிகமாக இருக்கிறாரு. ஒரு ஹாஸ்பிட்டல் முன்னாடி இவ்வளோ பர்சனல் டீட்டெயில் இவர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதே வாடிக்கையாளர் வச்சுக்கிறாரு. அது நல்லா வியூஸ் போகும், நல்ல வருமானம் பார்க்கும். இவர் ஒரு ஒரே நேர்கோட்டில் பேசணும். மாற்றி மாற்றி பேசி மக்களை திசை திருப்புறாங்கிறது அது வந்து இவங்க சப்ஸ்கிரைபர் தான் யோசிக்கணும். இவரை பற்றி பேசி நீ வியூஸ் வாங்கி வருமானம் பார்க்குறேன்னு கேட்பாங்க. இவரை பற்றி பேசி அடுத்த வாரமாக அதுக்கு அடுத்த வாரமாக ஆடி காரோ இல்லை கிறிஸ்டாயினாவோ 2 அடுக்கு மாடி வீடு நான் கட்டி வீடியோ போடுறேன், அப்போ தெரிஞ்சுக்குங்க. அது சொல்கிறத நம்புற மாதிரி இருக்கணும். எனக்கு எதிர்ப்பு தான் வரும், ஆதரவு வராது. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் அவருக்கு போட்ட வீடியோவுக்கு தான் பதில் கொடுக்குறேன் தவிர என்னோடய சொந்த கருத்தெல்லாம் சொல்ல கிடையாது. மாற்றி மாற்றி வீடியோ போட்டு மக்களை குழப்புறாங்க. ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை பற்றி பெருமையாக சொல்கிறோம், ஒரு வீட்டை பற்றி குறையாக சொல்கிறோம், வாடிக்கையாக வச்சுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா இப்போ தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. ஹவுஸ் ஓனர் இந்த வீடியோ பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாராமா. இது எந்தளவுக்கு உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியலைங்க. இந்த நான் வீடியோ போடும்போதே நல்லா நிறைய கமெண்டர்ஸ் எதிர்ப்பு தெரிவிக்குவாங்க. உங்கள் ஃபேமிலி பாருங்கள் இப்போன்னு சொல்கிறேன். என்னோடய ஃபேமிலி என்னோடய பர்சனல் டீட்டெயில் வலைதளத்தில் வெளியிட்டு வருமானம் பார்க்குற ஆள் நான் கிடையாது. நன்றி.